Good morning students.
Good morning, teacher.
எல்லாரும் காலையில் சாப்பிட்டீங்களா?
Teacher.
என்னெல்லாம் சாப்பிட்டீங்க?
Dosa teacher. Dosa teacher.
dosa, பின்ன? ஆ, very good.
Parotta.
Parotta சாப்பிட்டீங்களா? ஆ, பரோட்டா நம்ம சாப்பிடலாமா?
சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. ஆ, அப்போ நம்ம என்ன பரோட்டா சாப்பிட்டா நமக்கு என்ன ஆகும்?
வயிறு வலிக்கும்.
வயிறு வலிக்கெல்லாம் கிளாப் பண்ணுங்க அவளுக்கு, சம்யுக்தாக்கு. ஆ, very good. Parotta சாப்பிட்டா என்ன ஆகும்?
வயிறு வலிக்கும்.
நமக்கு எல்லாத்துக்கும் வயிறு வலிக்கும். அப்போ என்னது, நமக்கு ஆரோக்கியமான
பழங்கள்.
உணவுகள், பழங்கள் எல்லாம் நம்ம சாப்பிடணும். சரியா? இப்போ எல்லாரும் என்ன வரைஞ்சிருக்கீங்க? ட்ரா பண்ணியிருக்கீங்க? பழங்களை ட்ரா பண்ணியிருக்கீங்க. Very good. என்னென்ன பழங்கள்லாம் நம்ம சாப்பிடலாம்?
Orange, grape, strawberry, banana, peach,
ம் ஆ ம் ம் ஆ, வாட்டர்மெலன், பின்ன?
dates, apple,
ஆ, apple.
mango,
சரி டீச்சர், எல்லாம் வரைஞ்சிருக்கீங்க பார்த்தீங்களா? எது சாப்பிடக்கூடாது? எந்தெந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது?
donut, ice cream, pizza, burger, Kurkure.
ம் எல்லாரும் சொல்லுங்க. ஆ, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சரிங்களா? அப்போ டீச்சர் ஒவ்வொருத்தட்டியா நான் வருவேன். ஆ, ஒவ்வொருத்தட்டியா வருவேன். என்ன சாப்பிடணும், நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த டிக் அடிக்கணும். சாப்பிடக்கூடிய உணவுகளை நம்ம டிக் அடிக்கணும். நம்ம சாப்பிடவே கூடாத ஒரு உணவுகளை நம்ம தப்பு போட்டுறணும். சாப்பிடக்கூடாது இல்லை, தப்புன்னா என்ன? அதை நம்ம சாப்பிடக்கூடாது. சரியா? அப்போ அம்பிகா சொல்லுங்க, என்ன வரைஞ்சிருக்கீங்க அம்பிகா?
திராட்சை,
திராட்சை பழம், பின்ன?
பர்கர்.
ஆ, பர்கர். எது சாப்பிடணும்?
இது
ஆ, அப்போ டிக் அடிங்க பார்க்கலாம் அதை.
டிக் பண்ணு.
ஆ, அது ஓப்பன் பண்ணி டிக் பண்ணுங்க. ஆ ஆ ரைட். அப்போ ரைட்னா என்னது? நம்ம அதை சாப்பிடணும். ஆரோக்கியமான பழம் அது. சரியா? எது சாப்பிடக்கூடாது?
இது
ஆ, இதே சொல்லக்கூடாது. அது என்னது? பர்கர். பர்கர்லாம் சாப்பிடலாமா?
பர்கர்.
நம்ம சாப்பிட்டா வயிறு வலி வந்துடும்.
இல்லை,
அப்போ எல்லாரும் அது பண்ணுங்க பார்க்கலாம். டீச்சர் ஒவ்வொருத்தட்டையா வரேன். ராங் போடுங்க. த- தப்பு. ஆ, இன்ட்டு மார்க் போட்டு. ஆ, சரி, எல்லாரும் போடுங்க.
நாங்கள் பண்ண மாட்டோம்.
ஆ, என்ன சொல்லிட்டு போடுங்க பார்க்கலாம். ஜீவித் சொல்லுங்க,
இதுதான் சாப்பிடணும்.
என்னது அது? இந்த
குவாசை பழம்.
திராட்சை பழம். திராட்சை பழம். அதில் என்ன வரைஞ்சிருக்கீங்க நீங்கள்? தர்பூசணி.
தர்பூசணி.
ஆ, இந்த தர்பூசணிக்கு டிக் அடிக்கணுமா, ராங் பண்ணணுமா?
டிக்.
ஆ, அடிங்க, டிக் அடிங்க.
இது சேம்.
வேணும்.
ମୁଟା କେବେ ଖାଇନି।
டீச்சர், போதுமா டீச்சர் எங்க வீட்டுக்கெல்லாம்?
ମୁଁ ବ୍ରୋକୋଲି ଖାଇକି ଇଟା ଖାଇକି।
திராட்சை பழம் சாப்பிடணும், பர்கர் சாப்பிடக்கூடாது. பழம் சாப்பிடணும், ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது.
பூசணி பழம் சாப்பிடணும், குக்கரை சாப்பிடக்கூடாது.
நந்தினி எனி மாம்பழம் பழம் சாப்பிடணும், அதான் நமக்கு ஆரோக்கியம். பப்பாளி பழம் சாப்பிடணும், ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது. ஆரஞ்சு சாப்பிடணும், டோனட் சாப்பிடக்கூடாது.
ஆ, அப்போ ஆரோக்கிய நம்ம ஆரோக்கியமான பழங்களை உண்ண சாப்பிடணும், சரிங்களா? ஆ, வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணிக்கங்க.